ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ பாலதன்வி குரவே நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனயே நமஹ. ஆண்டாள் அருளி செய்த திருப்பாவையிலே இன்னை தினம் நம்முடைய அனுபவத்துக்கு விஷயமாக பதினெட்டாவது பாசுரமாகிய உந்துமதகளித்தன் என்கிற பாசுரத்தின் விசேஷார்த்தங்கள் அமைந்திருக்கின்றன. இப்பாசுரம் சுவாமி எம்பெருமானார் உகந்த பாட்டு என்று நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் எல்லாரும் அருளி செய்கிறார்கள். பிரசங்காதி இதில் ஒரு விஷயத்தை அடியேன் விண்ணப்பம் செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். அதை விண்ணப்பம் செய்துவிட்டு இதில் இருக்கிற விசேஷார்த்தங்கள் என்னங்கிறத அனுபவிக்கலாம். இது எம்பெருமானார் உகந்த பாட்டு என்று தெரிவிக்கிற போதே பல பேருக்கு எதனாலே அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனால் வேறு விதமாக தெரிந்திருக்கிறது. ஏன்னா இந்த பாசுரத்தை அனுசந்திக்கிற போதுதான் சுவாமி செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் என மாதுகரத்துக்கு எழுந்தருளும் போது இப்பாசுரத்தினுடைய அனுசந்தானமாக இருக்கிற போது பெரிய நம்பிகள் அவர் திருமாளிகை வாசலிலே அவருடைய திருக்குமாரத்தியாரான அத்துழாய் அந்த திருமாளிகை கதவங்களை திறந்து கொண்டு வெளியே வருகிற போது நப்பின்னை பிராட்டியே கதவை திறந்துண்டு எழுந்தருளுகிறாள் என்பதாக கொண்டு சுவாமி அவருடைய திருவடித்தாமர்களில் விழுந்து சேவித்தார். உந்துமதுகளித்தான் அனுசந்தானமாயிருக்கும் என்று இதை கண்டு பெரிய நம்பிகள் அருளி செய்தார். சுவாமிக்கு திருப்பாவஜீயர்னு பெயர் ஏற்பட்டது. எம்பெருமானார் உகந்த பாட்டுன்னு இன்னளவும் திருப்பாவை அனுசந்திக்கிற போது இதை இரட்டிப்பு பாசுரமாக ரெண்டு தடவை நாம் அனுசந்திக்கிறோம் என்பதாக நமக்கு தெரிந்திருக்கிறது. ஆனால் வார்த்தாமால முதலான கிரந்தங்கள் அவைகளிலே இந்த நிகழ்வானது சுவாமியினுடைய வரலாற்றிலே இது திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருமாளிகை வாசலிலே நடைபெற்றது என்றும் அந்த திருமாளிகை கதவங்களை திறந்து வந்தவர் திருக்கோட்டியூர் நம்பிகளுடைய திருக்குமாரத்தியாரான தேவகி பிராட்டியார் என்னும் காட்டப்பட்டிருக்கிறது. நம்முடைய ஸ்ரீமத் உபய வேதாந்த மகாவித்வான் புத்தூர் கிருஷ்ணமத் சுவாமி ஐயங்கார் சுவாமி சுதர்சனர் சுவாமியும் இவ்விஷயத்தை தம்முடைய நூல்கள் பலவத்திலே காண்பித்திருக்கிறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்கிறது அப்படின்னு முதலிலே அடியேன் விண்ணப்பம் செய்து மேலே இப்பாசுரத்தினுடைய விசேஷார்த்தமாக காஞ்சி சுவாமி அருளி இருக்கிற விஷயத்தை விண்ணப்பம் பண்றேன்.
இப்பாசுரம் நப்பின்ன பிராட்டியினுடைய பெருமைகளை தெரிவிக்கிறது. ஏன்னா சென்ன பாசுரத்திலே இவா நாலு பேர் ஆறு நாலு பேரை எழுப்பினாள்னு பார்த்தோமோ இல்லையோ, எல்லாம் சரி, பிராட்டியினுடைய புருஷகாரமே இல்லாமல் கண்ணனை எழுப்ப புகுந்தோமே, அதனால பிராட்டியை எழுப்புவோம் அப்படின்னு நப்பின்ன பிராட்டியை ஆண்டாள் துயில் எழுப்புகிறாள் என்பது இப்பாசுரத்தினுடைய சாரார்த்தம். இந்த நப்பின்ன பிராட்டிக்கு என்ன சிறப்பு? கண்ணனுக்கு எத்தனை தேவிமார்கள் இருந்தார்கள்? பதினாறாம் ஆயிரவர், பதினாறாயிரம் தேவிமார்கள். எண்ணிறந்த பெருந்தேவிமார் பல்லாயிரம் பெருந்தேவிமாரோடு பவ்வமெரிதுவரை எல்லாரும் சூழ சிங்காசனத்தே இருந்தானை கண்டாருளர். ஆழ்வார் பெரியாழ்வார் பிள்ளை அருளி செய்திருக்காரு. அப்போ கண்ணபிரானுக்கு எத்தனை எத்தனை தேவிமார்கள் இருந்தாலும் இந்த திருவாய்ப்பாடியில நப்பின்ன பிராட்டிக்கு தான் பிராதான்யம். அதுபோலத்தான் இப்பாசுரத்துக்கு விஷயமாக இருக்கக்கூடிய நப்பின்ன பிராட்டியைப் போலவே இப்பாசுரம் அதனை உகந்தவரான சுவாமி எம்பெருமானாரும் என்று காஞ்சி சுவாமி தெரிவிக்கிறார். இப்படி எம்பெருமானுக்கு அநேகம் ஆச்சாரியர்கள் என்று நம்முடைய சம்பிரதாயத்தில் கொண்டாடுறோம். ஓரான் வழி ஆச்சாரியர்கள்னு சுவாமியை நம்மாழ்வார் தொடக்கமாக மணவாள மாமுனிகள் வரைக்குமான பூர்வாச்சாரிய பரம்பரை சொல்கிறோம். எழுபத்தி நாலு சிம்ஹாசனாதிபதிகள், அட்டதிகஜங்கள், தத்வம்சரான ஆச்சாரிய புருஷர்களெல்லாம் இன்னளவும் எழுந்தருளி இருக்கிறார்கள். ஆனால் இத்தனை ஆச்சாரியர்கள் இருந்தாலும் எம்பெருமானாருக்கு தானே ஏத்தம். ஏன்னா நம்முடைய ஆச்சாரியர்கள் நமக்கு உபதேசம் பண்றது என்னன்னு உபதேசம் பண்றார்கள்? எம்பெருமானார் திருவடிகளே சரணம்னு இருங்கோள். அவ நமக்கு சமாசிரயணம் பண்றது, ரகசியத்திலே உபதேசங்கள் பண்றது, இது எல்லாமுமே எதுக்காக? ராமானுஜ சம்பந்தத்தை நமக்கு கொடுக்கறதுக்காகத்தான். என்ன ராமானுஜ சம்பந்தத்தை கொடுக்கறது அப்படின்னு தான் நம்முடைய ஆச்சாரியாலும் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கா. எம்பெருமானாருக்கு முற்பட்டு எழுந்தருளி இருந்தவர்களான ஸ்ரீமன் நாதமுனிகள் ஆளவந்தார் போல்வாறு இவருடைய அவதாரத்தைன்னா பார்த்து கொண்டே இருந்தார்கள். இவர் எப்ப அவதாரம் பண்ணுவார், இவர் எப்ப நம்முடைய சம்பிரதாயத்தை நன்னாக ஸ்தாபனம் பண்ணுவார்? தர்சன ஸ்தாபகர் எம்பெருமானார் தானே. இப்படி எம்பெருமானார் தான் எல்லா ஆச்சாரியர்களை காட்டிலும் மிகச் சிறந்தவர். அதுவும் எப்படிப்பட்டவர் எம்பெருமானார்? பெரியவாச்சான் பிள்ளை ஆச்சரியமாக ஒரு ஸ்லோகம் அருளி செய்கிறார். விஷ்ணுசேஷி ததீயா சுபகுணநிலையா விக்கிரக ஸ்ரீஷடாரிஹி ஸ்ரீமான் ராமானுஜார்யா பதகமலயுகம் பாதி ரம்யம் ததீயம் தஸ்மின் ராமானுஜார்யே குருரிதி ச பதம் பாதி நான்யத்ர தஸ்மாத் சிஷ்டம் ஸ்ரீமத்குரூணாம் குலமிதமகிலம் தஸ்ய நாதஸ்ய சேஷஹ.
இது விஷ்ணுசேஷி வியாக்கியானம்னே இதுக்கு விபலமாக ஒரு கிரந்தமே அமைந்திருக்கிறது. இந்த ஸ்லோகம் என்ன தெரிவிக்க வந்தது? எல்லா ஜீவராசிகளுக்கும் சேஷியா இருக்கிறவன் எம்பெருமான். அந்த எம்பெருமானுடைய திருக்கல்யாண குணங்களெல்லாம் சேர்ந்திருக்கும்படியான அந்த திவ்யமங்கள விக்கிரகமாக விளங்குறவர் சுவாமி நம்மாழ்வார். அந்த நம்மாழ்வாருடைய திருவடித்தாமர்களாக எழுந்தருளி இருக்கிறவர் சுவாமி எம்பெருமானார். அவ்வெம்பெருமானாரிடத்திலேதான் குரு ரிச்சித பதம் பாதி, குரு ஆச்சாரியன் அப்படிங்கிற அந்த சப்தம் நிறபொருளுடையதாக விளங்குறது எம்பெருமானார் இடத்துல தான். நான்யத்திர வேற யார்கிட்டையும் அப்படி விளங்கவில்லை. அதனாலே சிஷ்டம் ஸ்ரீமத் குருணாம் குலமிதம் அகிலம், இந்த மற்ற ஆச்சாரியர்களுடைய பரம்பரைகள் யாவையும் தஸ்ய நாதஸ்ய சேஷகா வெம்பெருமானாருக்கு சேஷப்பட்டதாயிருக்கும் என்பதாக அந்த ஸ்லோகமானது தெரிவிக்கிறது. அப்போ எம்பெருமானார் ஒருவரிடத்துல தான் அந்த ஆச்சாரியனுங்கிற சப்தமே நிறபொருளுடையதாக விளங்குறதாமே. அப்ப மற்ற ஆச்சாரியன் யார்கிட்டயுமே அந்த ஆச்சாரிய சப்தம் விளங்கவில்லையா அப்படின்னு கேட்டா விளங்குறது. எதனால விளங்குறது? எம்பெருமானார் திருவடி சம்பந்தத்தை நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார்கள் பாருங்கோ, அதனால விளங்குறது. ஏன்னா எந்த ஆச்சாரியன் நம்ம எந்த ஆச்சாரியனை ஆசிரியிச்சாலும் நமக்கு ராமானுஜதாசன் அப்படிங்கிற அந்த ஒரு தாசியத்தையே கொடுக்கிறார்கள். அவரவர்கள் அந்தந்த ஆச்சாரியர்களுக்கு சிறப்பு காரணமாக மதுர கவிதாசன் போன தாசிய நாமங்கள் ஏற்பட்டிருக்க அவர்களை அடிபணிந்தவர்கள் அந்த தாசிய நாமத்தை வெளியிட்டுக் கொள்ளுகிறார்கள். ஆனால் அவ்வாச்சாரியர்கள் மூலமாகவும் நமக்கு கிடைக்கிறது என்னவோ ராமானுஜ சம்பந்தம் தான். இத்தனை உபகாரக ஆச்சாரியர்கள் காண்பிச்சு கொடுக்கிறது எம்பெருமானார் தான் உத்தாரக ஆச்சாரியன். அதுல எந்த மாத்துக்கிறதும் கிடையாது, எந்த ஆச்சாரியனுக்கும் எந்த மாத்துக்கிறதும் கிடையாது. இப்படி எம்பெருமானார் இடத்துல இந்த ஆச்சாரியனுங்கிற சப்தமே நிறபொருளுடையதாக விளங்குறதாமே. அவர்தான் அந்த சுவாமிங்கிற சப்தம். விசேஷமா இந்த ஸ்ரீபெரும்புதூர் பக்கங்கள்ல நம்ம பார்க்கலாம். எத்தனை ஆச்சரியம் தெரியுமோ! ஓரொரு ஊர்கள்லையும் ஓரொரு விதமா நம்ம சொல்றோம். எம்பெருமானார் எத்தனையோ திருநாமங்கள், ராமானுஜர், எம்பெருமானார், உடையவர், ஸ்ரீபாஷ்யக்காரர், யதிராஜர், இப்படி எத்தனை திருநாமங்கள் இருக்கு. நான் ஸ்ரீபெரும்புதூர் போனேன்னா சித்திரை மாசத்துக்கு போங்க, சுவாமி உற்சவம் வருது. எந்த சுவாமிக்குன்னு கேட்டால் சிரிப்பா வாழலாம். சுவாமினா எம்பெருமானார் தானே. இப்போ எம்பெருமானார் மாதிரி இன்னும் வேற யாரான சுவாமி இருக்காளான்னா, அப்படி சுவாமிங்கிற சப்தமே அவரிடத்துல தானே விளங்குகிறது. அதுபோல இந்த திருவாய்ப்பாடி இருக்கே, அங்க சுவாமினா கண்ணன் தான். சுவாமினி அந்த ஊருக்கு நிர்வாககையா இருக்கிறவள் இந்த கண்ணனுடைய மகிழ்ச்சின்னு அந்த ஊர்ல திருவாய்ப்பாடியில போயிட்டு கேட்டா, இது துவாரகையில போய் கேட்டாவானா யாருன்னு கேட்பா. ஏன்னா பதினாறாம் ஆயிரவர் அங்கதான் இருந்தா. திருவாய்ப்பாடியில போய் கேட்டா நப்பின்னை பிராட்டி தான். அங்க ருக்மிணி பிராட்டியும் கிடையாது, சத்யபாமாவும் கிடையாது, யாரும் கிடையாது, நப்பின்னை பிராட்டி தான். அப்படிப்பட்ட நப்பின்னை பிராட்டியை போலன்னா சுவாமி எம்பெருமானார். மொத்தம் இந்த பாசுரத்திலே இந்த கண்ணன் எப்படி அந்த நப்பின்னை பிராட்டியை திருக்கல்யாணம் பண்ணிட்டார். அது பல பேருக்கு தெரியும். ஏழு எருதுகளை அடக்கி திருக்கல்யாணம் பண்ணிட்டார்னு சொல்றோமே, அப்படிப்பட்ட கண்ணன் அவனை போலவே சுவாமி எம்பெருமானாரும் இருந்திருக்கார். ஏன்னா ஒருவருக்கும் அடங்காத ஏழு காலங்களை நன்னாக எம்பெருமான் அடக்கினானோ இல்லையோ, அப்படி அடக்கி தானே நப்பின்னை பிராட்டி திருக்கல்யாணம் பண்ணிட்டான். சுவாமியும் என்ன பண்றாருன்னா ஏழு விரோதிகளை களைந்தொழித்தார். யார் அந்த ஏழு பேர்? அருசமய செடியதனை அடியறுத்தான் வாழியே. பாஹ்ய குதிருஷ்டி மதங்கள் ஆறு பேர், ஆறு சமயங்கள். அடுத்து செருகலியை சிறிதுமர தீர்த்து விட்டான் வாழியே. இதுபோல கலிபுருஷன். இப்படி ஏழு பேர், ஏழு பேர் அடக்கி நம்ம எல்லாரும் எம்பெருமானோடு சேர்த்து வைக்கிறவர். மற்ற இந்த பாசுரத்திலே நப்பின்னை பிராட்டியை நோக்கி ஆண்டாள் என்னன்னு கூப்பிடுறாள்? கந்தங்கமழுங்குழலி. ஆனா அந்த நப்பின்னை பிராட்டியினுடைய கூந்தல்லேருந்து அத்தனை மணம் கமழறதான். அதை ஏன் இந்த இடத்துல காஞ்சி சுவாமி எடுத்து காட்டுறாருன்னா, எம்பெருமானார் இதர மதத்தை சேர்ந்த சன்னியாசிகளை போலே சிகையை துறவாமல் இருக்கிறார். எம்பெருமானார் என்னன்னு கொண்டாடுறோம்? காஷாய சோபி கமனீய சிகா நிவேசம் சிகையா சேகரிணம் பதிம் யதீனாம் காரிசுதன் கழல் சூடிய முடியும் கணனர் சிகை முடியும். இப்படி எம்பெருமானாருடைய வடிவழக பாடுற போது அந்த சிகையை தனியாக பாடுறோம் இல்லையோ. இப்போ மற்ற சன்னியாசிகள் அத்வைத்தி சன்னியாசிகள்லாம் அவள்லாம் சிகையை அறுத்துடுறா. ஆனால் அந்த சிகையாகிற அழகையும் காண்பிக்கிறாரே சுவாமி. அதனால இந்த இடத்துல கந்தங்கமழுங்குழலின்னு சொல்லும்படியாக சுவாமி இருக்கார். மற்றும் நப்பின்னை பிராட்டியே பந்தார் விரலி அப்படின்னு சொல்றா. பந்தார் விரலினா கண்ணனோடு பந்தடிச்சு விளையாடினவள். அதனாலதான் நிறைய படங்கள்ல நம்ம பார்த்துருக்கலாம். ஒரு கையால கண்ணனை பிடிச்சிண்டு கண்ணனோட தோள்ல கை போட்டுண்டு இன்னொரு கையில ஒரு பந்து வச்சுட்டுப்பா நப்பின்னை பிராட்டி. அப்படி பந்தார் விரலி. சுவாமியும் அப்படித்தானே எம்பெருமானாரும். ஏன்னா இந்த இடத்துல பந்துங்கிறது என்ன அப்படின்னாக்க லீலா விபூதி நம்போல்வார். அந்த பக்கம் கண்ணனை பிடிச்சுட்டு இருக்காளோ இல்லையோ நித்திய விபூதி எம்பெருமானே. இப்படி உபய விபூதி சாம்ராஜ்யத்தையும் தன் கையில உடையவர் இல்லையோ சுவாமி எம்பெருமானார். உபய விபூதியும் அவரிட்ட வழக்கா இருக்கிறதுனாலதான் சுவாமிக்கு உடையவர்னு திருநாமம். இப்படி உபய விபூதியும் கையில உடையவராகையாலே அவரும் பந்தார் விரலின்னு சொல்லும்படியான நப்பின்னை பிராட்டியோடு ஒத்தவர் என்ன காஞ்சி சுவாமி ரொம்ப ஆச்சரியமாக காண்பித்திருக்கிறார். இப்படி எம்பெருமானார் உகந்த பாட்டை எம்பெருமானார் பரமாகவே காஞ்சி சுவாமி ஆச்சரியமாக அருளி செய்திருக்கிறார்னு நாம் இன்னை தினம் அனுபவித்துக் கொண்டோம். தொடர்ந்து பத்தொன்பதாவது பாசுரத்தினை நாளை தினம் அனுபவிப்போம். உந்து மதகளித்தன் ஓடாத தோள் வலியன் நந்தகோபாலன் மருமகளே நப்பின்னாய் கந்தங்கமழுங்குழலி கடைதிரவாய் வந்தெங்கும் கோழியழைத்தனகான் மாதவி பந்தல் மேல் பல்கால் குயிலினங்கள் கூவினகான் பந்தார் விரலி உன் மைத்துனன் பேர் பாட செந்தாமரை கையால் சீரார் வளையொலிப்ப வந்து திறவாய் மகிழ்ந்தேலோரெம்பாவாய். ஆழ்வார் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.